இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டே செவன்டீன் அது கிளாஸ் போயிட்டுருக்கு. ஆகஸ்ட் செவன்டீன் கிளாஸ் போயிட்டுருக்கு. இன்றைக்கி கிளாஸ் ஒர்க் தான் பசங்க கற்றுக்க போகிறாங்க. நீங்கள் லைவாகவே பாருங்கள் அந்த கிளாஸ் எப்படி எடுக்கிறாங்கன்றதை. ப்ரோ அந்த ஹீட்லாம் ஓகேங்களா உங்களுக்கு? சிக்ஸ்டி செவன்ட்டி எயிட்டி ஓகேங்களா? சரி, இந்த ஹீட் வந்து நம்ம வச்சாச்சு. இது வந்து வேக்யூம் ஷீட்டு ஓகேங்களா? இந்த ஹோல்ஸ்லாம் இதில் உட்காந்தா மட்டும்தான் அந்த வேக்யூம் வந்து படும். அதே மாதிரி இந்த மாதிரி கிளாஸ் உடஞ்சிருக்கு அப்படின்னா நீங்கள் டேப் அடிச்சுக்கலாம். ஏன்னா செப்பரேட் பண்ணும்போது உங்களுக்கு தனியாக வராத இருக்கும் ஓகேங்களா? அந்த மாதிரி டேப் அடிச்சுங்க. இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற டேப்பை வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. ஏன்னா ஒயர் இருக்கும்போது கட் பண்ணி எடுத்துட்டு உங்களுக்கு ஒயர் மாட்டிக்கும் நல்லா. அப்படியே அதுக்கு எல்லாத்தையும் காட்டிக்கோங்க ஓகேங்களா? டிஸ்பிளே பிடிச்சி வச்சுட்டு ஆன் பண்ணு ஓகேவா? லைட்டாக ஒரு ப்ரெஸ் கொடுத்துருங்க, ஏன்னா உட்காந்துச்சா இல்லையா. இப்போது மூமெண்ட் ஆகாது ஓகேங்களா? இப்போது செப்பரேட் ஒயர் எடுத்துக்கிறேன். எப்படி வைக்கிறேன்னு நல்லா பார்த்தீங்கன்னா இப்போது இங்கே பாருங்களேன், இப்படி வச்சுட்டு இதே இடத்துல நான் தேய்ச்சிட்டு இருக்கேன் சரிதா? ஏன்னா கிளாஸ் மேலே தான் வைக்கிறேன்.
கிட்ட போ, கொஞ்சம் கிட்ட போ.
ஆ இந்த கிளாஸ் மேலே வச்சுட்டு இப்படியே தேய்ச்சிட்டு இருக்கேன். தேய்ச்சிட்டே இருக்கும்போது அதே நகருது பாருங்க.
ஓகே.
ஏன்னா நீங்கள் எப்பவுமே இப்படி வச்சுட்டு உடனே இப்படி போயிடக்கூடாது. வச்சுட்டு உடனே போயிட்டீங்கன்னா லேயர் ஒரு லேயர் கட் பண்ணிட்டீங்கன்னா போலரைசர் கட் ஆகிடும். அதனால் எப்பவுமே வச்சுட்டு அதே இடத்துல ஃபஸ்ட்டு நம்ம ஹீட் பண்ணுவோம்ல, சூடு காயின்னு சொல்லுவாங்கள்ல, நம்ம தேய்ச்சினே இருப்போம் ஒரே இடத்துல. அந்த மாதிரி ஒரே இடத்துல தேய்ச்சினே என்ன பண்ணோம், அப்படியே போகணும். இப்போது வேகமாக ஒரு பைக்கில் போகிறீங்க, ஒரு கட்டிங் வருதாங்க. அப்படி வரும்போது டேர்னிங் திரும்ப உடனே கட் பண்ணுவீங்களா, கொஞ்சம் அப்படியே போய் வளைப்பீங்களா?
டேர்னிங் திரும்பணும். பொறுமையா.
தூரம் தூரமாக போய் வளைப்பீங்க கரெக்டுங்களா? அந்த மாதிரி இங்கே பாருங்களேன், இப்படி பொறுமையாக அப்படி போயினே வளைக்கிறேன் நான் தெரிஞ்சா? அப்படியே வளைக்கல, திருப்பியும் பின்னாடி அப்படியே வரேன், திருப்பியும் பொறுமையாக போயினே வளைக்கிறேன். உங்களுக்கு புரியுதுங்களா? திருப்பி அப்படியே அதே அதே மாதிரி தான் வரேன் ரோட்டுக்கு, திருப்பி அப்படியே பொறுமையாக வளைக்கிறேன்
சரி,
கீழே புடி.
ஓகேவா? திருப்பியும் இங்கே பாருங்க,
டேர்னிங் திரும்பணும்.
இப்போது நான் இப்படியே நேராக போயிட்டேன். வரேன் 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 வரும்போது தான் வளைக்கிறேன், உடனே வளைக்கல தெரியுதா? திருப்பியும் உடனே வளைக்கல.
வரும்போது தான் வளைக்கிறேன், புரியுதா? இங்கே வரேன், வருகிறேன், வரவன் வர வரும்போது தான் வளைக்கிறேன். நான் எடுத்தோடனே வளைக்கல. தெரியுதா? அந்த பேஸ்ட்டில் வெளியே வருதா இல்லையா தெரியுதா? பார்த்தீங்களா? ஆ, பேஸ்ட்லாம் இந்த பக்கம் பார்த்தா தெரியும், தெரியுதா? அங்கே பாருங்க, அந்த ஒயரில் பாரு பேஸ்ட்டு தெரியுதா? பேஸ்ட் வருது பாருங்க. அந்த ரோல் ஆகி பேஸ்ட் வெளியே இருக்கீங்க, கட்டே ஆகாது, தெரியுதா? அந்த பேஸ்ட்ல வெளியே வருது பாருங்க. அந்த மாதிரி பேஸ்ட் வெளியே எடுத்துன்னு வந்து மாட்டிக்குதா? அதில் இங்கே பாருங்க, திருப்பி அங்கே மாட்டிக்கும். எதனா நான் கஷ்டப்பட்டேனா, ஆனால் டிஸ்பிளேக்கு மேலே அந்த ஒயரே எடுக்கல, தெரியுதா? இப்போ இந்த மாதிரி வரும்போது நான் ஒரு பக்கம் மட்டும் பிடிச்சிக்கிறேன். இங்கே பாருங்க, எப்படி அந்த பேஸ்ட் வெளியே வருது உங்களுக்கு க்ளீனாக தெரியும், வெளியே வந்துடுங்க. ஓகேங்களா?
திருப்பி இன்னொரு
திருப்பியும் இங்கே பாருங்க, வச்சு அப்படியே தேய்க்கிறேன். அப்புறம் அப்படியே வருது. ஓகே, இங்கே பாருங்க, திருப்பி அப்படியே போயிடுறேன், தெரியுதா? ஏன்னா பேஸ்ட் உள்ளே பிடிச்சிட்டு இருக்கு. ஓகே, திருப்பியும் ஃபர்ஸ்ட்லேருந்து நான் அப்படியே இழுத்துன்னு போல கட் பண்ணிட்டேனே, திருப்பி அங்கேயே வச்சு தேய்ச்சினேன்ட்டு தான் இப்போ அந்த பேஸ்ட் எடுக்கிறேன். ஓகேங்களா? அதான். ஓகேங்களா? சிம்பிளாக நம்ம என்ன கான்செப்ட்டு, பேஸ்டெல்லாம் வெளியே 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 எடுத்துன்னு வந்து எடுத்துன்னு வந்து எடுத்துன்னு வந்து சேர்த்துட்டு ஃப்ரீயாக எடுத்துகிட்டு போகிறேன். ஏன்னா கட் ஆச்சு எதனா ஆச்சா, நான் ஸ்லோவாக தான் பண்ணேன். ஆனால் அந்த மூமெண்ட்டு தான் கரெக்டாக பண்ணணும். ஓகேங்களா? நீங்களும் இதே மாதிரி லைவாக வந்து கிளாஸ் ஒர்க்கோ இல்லை போர்டு ஒர்க்கோ ஏதாவது கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் இருக்குது. அதே மாதிரி நம்ம ரீல்ஸும் பாருங்கள், ஸ்டூடெண்ட்ஸ் ஒர்க் பண்ணுறதும் போட்டிருப்பேன். கண்டிப்பாக லைவ் பார்க்கலாம், அதை அப்படியே கிளாஸ் பண்ணுறது பார்க்கலாம், பசங்க பண்ணுறது. அடுத்து பண்ணுறீங்களா? இப்போ வந்து யார் தெரியுமா பண்ணுறது? மூமெண்ட் கரெக்டாக அதே மாதிரி பண்ணேன்.
துணி சுத்தி துணி சுத்தி
துணி சுற்றி கையில்
என்ன வேணும்னா?
கரெக்டாக இந்த விரல் இப்படி ஹோல்டு பண்ணின்னு
பேக்கு.
ஆ ஓகே, அப்படியே ஹீட் ஆகுது கொஞ்சம். ஆ அங்கேயே வச்சு தேய், உள்ளே போகக்கூடாது. அங்கேயே வச்சு தேய்ச்சி நேரு பார்க்கலாம். அங்கேயே வச்சு தேய்ச்சி நேரு, அங்கேயே தேய்ச்சி நேரு. அதே போதா? அங்கேயே தேய்ச்சி அதே மாதிரி ஸ்லோவாக போ பார்க்கலாம். ஸ்லோவாக போ, லூஸ் விடக்கூடாது. ஆ போயிட்டு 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 அப்படியே போயிட்டே இருக்கு. போகும்போது தான் வளைக்கணும். ஆ அப்படியே பொறுமையாக போ, அப்படியே பொறுமையாக போ, அதே மாதிரி தான் போகணும். ஆ ஆ அவ்வளோதான். அப்படியே இது அப்படியே இப்படி வளைச்சிக்கணும். இந்த பக்கம் வளை. ஆ போகும்போது தான் வளைக்கணும். ஆ கைக்கு மேலே போகுது பாரு, கீழே இருக்கு. ஆ சரிதான். அப்படி வளைக்கிறது அப்படின்னா போயினே வளைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா லைவாக பண்ணிகிட்ருக்காரு. இதே மாதிரி தான் நீங்களும் லைவாக வந்து கிளாஸ் எப்படி கட் பண்ணுறது, அதே மாதிரி மதர் போர்டு கம்ப்ளைண்ட்ஸ் எப்படி பண்ணுறது, இது எல்லாமே டெய்லியுமே லைவ் போடுவேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள். நம்ம இன்ஸ்டா பேஜும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க் இருக்கும், அதுலேயும் பண்ணிக்கங்க. அதே மாதிரி உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் கேட்கலாம். ஓகே, ஒயர் கட் ஆயிடுச்சுல்ல, ஃபஸ்ட்லேருந்து எப்படி போடுவியோ அதே மாதிரி போடணும். ஆ
வெளியே எடுத்துருவோம்.
அது இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது உள்ளே இருந்தால் பிரச்சனையே கிடையாது. நீ நார்மலாக போடு. எப்படி மா ஃபஸ்ட்டு எப்படி போட்டு அதே மெத்தடில் பண்ணால் தான் கரெக்டாக வரும். போலாரைசர் கட் ஆகாது வரும். அது உள்ளே மாட்டிக்கிச்சுன்னா எடுக்கணும்னு அவசியம் இல்லை ப்ரோ, அப்படியே விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வெளியே எடுத்துகிட்டு வந்துடும் அந்த ஒயரு. ஃபஸ்ட்டு எப்படி பண்ணணுமோ அதே ப்ரொசீஜரில் பண்ணோம்னா பிரச்சனை இல்லை.
அந்த சைடு கை கீழே கீழே.
பொறுமையாக டைட்டாக பண்ணாத, கொஞ்சம் அந்த நேரம் பண்ணால் கொஞ்சம் இந்த பக்கம் பண்ணு கொஞ்சம் நேரம்.
கொஞ்சம் கொஞ்சமாக வலி. ஆ கமெண்ட்ஸே வரல, ஆஃப் ஆகிட்டு இருக்குது. எதனா
இன்னும் யாரும் வெயிட் பண்ண.
பார்த்துட்டு இருக்காங்கண்ணா. அது வரட்டும் வரட்டும், ஒன்று அப்படியே வந்துடும். அதே ஆட்டோமேட்டிக்காக வெளியே இழுத்துட்டு வந்து விட்டுரும். தெரியுதுங்களா? அவர் மூவ்மெண்ட் பண்ணுறதெல்லாம் நோட் பண்ணிங்க, கரெக்டாக பண்ணுறாரு. கொஞ்ச நேரம் அந்த பக்கம், கொஞ்ச நேரம் இந்த பக்கம் அப்படியே பண்ணினே இருந்தால் அவர் வந்துடும்.
பெருமாள் வந்து
ஆ okay. Hi Sathya, hi Raghuraman.
கை மேலே போகுது.
ஒரு சைடாக போ, ஒன் சைடாக ஒன் சைடாக எதனா ஒரு பக்கம் இழுத்துன்னு போ. ஆ எதனா ஒரு பக்கம் பொறுமையாக பொறுமையாக வா, அப்படியே
ம். அப்படியே அப்படியே வா, அப்படியே வா.
பொறுமையாக. ரைட் அப்படியே வலை, ரைட் ரைட் ரைட். எது உனக்கு? உனக்கு எது ரைட்டு? ஆ உனக்கு எது ரைட்?
அதுதான் அதுதான் வா.
அப்படியே வலை. Raghuraman thanks bro. Titu's mobile.
திருப்பி அப்படியே வா.
Hi hi sir.
பேச்சுன்னு போய்
Titu's mobile.
பொறுமையா பொறுமையா.
டைட்டாக போகிற மாதிரியா இருக்குது.
இல்லை சார்.
ம் சரி. அந்த பேஸ்ட்டில் எடுத்துன்னு வாங்க, வெளியே எடுத்துன்னு வந்தால் தான் வரும். அப்படியே ஃபாஸ்ட்டாக போகணும் இப்போ, ஏன்னா கட் பண்ணியாச்சுல, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகணும். இப்போ அப்படியே மேலே வெளியே போயிடாது, அப்படியே மேலே வா. அப்படியே இழுக்கிற பார்த்தியா, எப்படி வரணும்?
ஆ சார்.
ஆ வெளியே போய்ட்டு இப்போ.
சார் ஒன்று.
ஆ வெளியே போய்டு. ஆ ஃபஸ்ட்லேருந்து போட்டு இந்த பக்கம். உன் பழைய இதுக்கு வந்துட்டு பார்த்தியா, கரெக்டாக உள்ளே இழுத்துன்னு வர சர சரன்னு. தூக்கு பார்க்கலாம், ஒரு கையில் அப்படியே பிடிச்சின்னு ஒரு கையில் தூக்கு பார்க்கலாம் உள்ளவே.
கையில் புடி. ஆ அவ்வளோதான். ஓகேவா? சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு தமிழ் பண்ண போகிறாரு. இந்தா கரெக்டாக வச்சு ஃபிக்ஸ் பண்ணாங்க.
இப்போ க்ளீன் பண்ணிக்கலாமா?
ஆ க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு ரோலர் வாங்கிக்கோங்க. கண்ணா ரோலர் கொடுப்பா.
ஆ
இங்கே ஒன்று இருக்குண்ணா.
சார்ஜ் இல்லை.
சார்ஜ் இருக்குதா பாரு, அங்கே இல்லைனா பாரு.
இருக்கு இருக்கு இந்தா ப்ரோ.
ஆ இருக்குதா பாரு, சார்ஜ் இருக்குதா பாரு.
வச்சு
மேட்டை வச்சுக்கோ, அதான் ப்ரௌன் மே ப்ரௌன் மேட் கொடுப்பா.
இந்தாடா மேட் வச்சுருங்க.
துணி துணி அங்கே கையில் வச்சு சுற்றிக்காத. ப்ரோ நீங்களும் இதே மாதிரி மொபைல் சர்வீஸ் வந்து கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் எதனா இருந்தால் கீழே கம்யூனிட்டி பேஜ் இருக்குது, அது லிங்க் கொடுத்துருக்கேன், அதிலே ஜாயின் பண்ணுங்கள். ம் கரெக்டாக அவர் பண்ண மாதிரியே அந்த ஏயத்தில் வச்சுட்டு பண்ணிகிட்டே இரு, அதே உள்ளே போகும். அதே உள்ளே போதா இல்லையா? ஆ ஒயர் இன்னும் கொஞ்சம் லென்த்து விடு. ஆ அந்த கண்ணாடி எடுத்துரு, அந்த செப்பரேட் கூட எடுத்துரு, அந்த லாஸ்ட்டில் இருக்க செப்பரேட். ஆ அது மேலே வை. ஹாய் சார், ஸ்டூடெண்ட்ஸ் ஃபீட்பேக் சொல்லுங்கள் சார். ஸ்டூடெண்ட்ஸ் ஃபீட்பேக் நல்லா பண்ணிகிட்ருக்காங்க, சூப்பராக பண்ணுறாங்க எல்லாருமே. ஒருத்தருக்கு ஒருத்தர் பெஸ்ட்டு, எல்லாருமே பெஸ்ட்டு தான். போட்டி போட்டு பண்ணுறாங்க, எல்லோரும் நல்லா பண்ணுறாங்க சூப்பராக. நீங்களும் வந்தீங்கன்னா அதே மாதிரி தான் போட்டி போட்டுன்னு பண்ணுவீங்க. ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் ஃபுல்லாக இறக்கி போ, கிராஸாக இறக்கினே போ, அப்புறமா அது வந்துடும் அந்த பக்கம். நான் போகும்போது அப்படியே வளைக்க சொன்னேன் ஞாபகம் இருக்குதா? போகும்போது வலி லைட்டாக, இல்லை இல்லை உடனே வளைக்கிற பாரு. இப்போ ஒரு நூறு நூற்றி இருபதில் போயின்னுக்கிற உடனே வளைப்பிய வண்டியை? ஆ அப்போ எப்படி வளைப்பியோ அந்த மாதிரி நினச்சி வளைச்சி பார்க்க பார்க்க பாரு. தெரியுதா இப்போ எப்படி நுழையுதுன்னு? ஆ நீ உடனே வளைச்சின்னா கீழே விழ வேண்டியது தான்.
திருப்பி அதே மாதிரி பண்ணு. நூற்றி இருபதில் போயின்னுக்கிற எப்படி வளைப்ப? ஆ, இப்போ வந்து ரைட்டு மட்டும் வளைச்சினே இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக.
அந்த சைடு இந்த சைடு ரைட்டு ஃபோன் தெரியுது.
ஆ, உனக்கு உனக்கா ரைட்டு தெரியுதா? வளையுதா? ஆ, போயிட்டு போயிட்டு வரணும், கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணக்கூடாது. ஆ, அப்படி போயிடுச்சா உள்ள? ஆ, இப்போ அப்படியே இந்த பக்கம் அப்போ கொஞ்ச நேரம், அந்த பக்கம் கொஞ்ச நேரம் அப்படியே போய் நேரு. நீ எவ்வளோக்கு எவ்வளோ உள்ளே வெளியே போயிட்டு வந்துட்டு இருக்கிறீங்களோ அப்போ தான் பேஸ்ட்டு வெளியே வர்றதே தெரியும், இல்லைன்னா தெரியாது. ம், இப்போ லெஃப்ட்டு வலை, லெஃப்ட்டு லெஃப்ட்டு பேஸ்டிங் வர்றது தெரிது பாரு, ரை இங்கே தெரிது பாரு, பேஸ்ட் வர்றது தெரிது பாரு. ஒரு மெத்தட் புரியுதா ப்ரோ இப்போ எல்லாருக்கும்? ஆதித்யா, ஸ்டூடெண்ட் ஃபீட்பேக் சொல்லுப்பா, எதனா சொல்லணும்னு நினச்சினா அப்படியே சொல்லு.
நல்லா தான் இருக்கு ப்ரோ. நான் எதுவுமே தெரியாமல் தான் இங்கே வந்தேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே கால் பண்ணும்போது எனக்கு எதுவுமே தெரியாது. நான் இங்கே வந்து தான் எல்லாமே கற்றுக்கிட்டேன். கிளாஸ் கட் பண்ணதுலேருந்து, சிபியூ ரீபால் பண்ணதுலேருந்து, சார்ஜர் பின்னு மாற்றுறதுலேருந்து ஒரு ஒரு பார்ட்டும் நுணுக்கமாக கரெக்டாக மதர் போர்டில் என்னென்ன இருக்குது, கெப்பாசிட்டர் எது, காயில் எல்லாத்தையும் தெளிவாக சொல்லி உங்களுக்கு கிளாஸாகவும் எடுத்து அதை உங்களை பண்ண வச்சும் சொல்லித் தராங்க. கண்டிப்பாக நல்லா இருக்குது. வந்துட்டு நீங்களும் ஜாயின் பண்ணதா இருந்தால் ஜாயின் பண்ணுங்க.
சொல்லு, எதனா சொல்லணுமா? ஏதாச்சும் சொல்லு. நிறைய பேர் வேலை இல்லாத இருக்காங்களே, நிறைய பேர் தொழில் கற்றுக்கணும்னு ஆசை இருக்குல்ல, எப்படி கற்றுக்கலான்றது நீ சொன்னீங்கன்னா கொஞ்சம் டேரெக்டாக இருக்கும். பதட்டப்படாத பேசு, என்னை பார்த்து பேசுகிற மாதிரி பேசு.
இங்கே நம்பி வாங்க. சன் நம்பி வாங்க. கிளாஸ் ஒர்க்கு சிபியூ கற்று தராங்க. இங்கே ஃபீஸும் நல்லா இருக்குது. மதர் போர்டில் என்ன ப்ராப்ளம் தான் நல்லா சொல்கிறாங்க. சர்க்கியூட்ஸு, கெப்பாசிட்டர்ஸு, ரெசிஸ்டர்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க.
எது எதுன்னு ஐடென்டிஃபை
இல்லை இப்போ சீப்
ஐடென்டி ஐடென்டிஃபை பண்ணலனாக்கெல்லாம் சொல்லித் தராங்க. சர்க்கியூட்ஸு, போர்னியோ ஸ்கிமேட்டிக்ஸ் இருக்குது.
ஸ்கிமேட்டிக் எப்படி யூஸ் பண்ணணும் சொல்லி தராங்க சொல்லி தராங்க.
யூஸ் பண் யூஸ் பண்ணணும் சொல்கிறாங்க.
எப்படி லொட லொட எப்படி லொட லொடன்னு பேசுவான், இப்போ வாய் திறக்கிறானா பார்த்தியா பேச்சே.
ஆ ஒரு டெத்தா ஒரு டெ ஒரு டெத்தா இப்போ நம்ம லைவாக நம்ம பார்க்கலாம். ஒரு டெத்தான ஒரு டெத் கண்டிஷனில் ஃபோன் வருதுன்னா அந்த ஃபோனுக்கு என்ன ஃபால்ட்டு, முதல்ல எங்கெங்க நீங்கள் பார்க்கணும், எப்படி ஆன் பண்ணணும், எங்கே ஃபால்ட் இருக்குது, எல்லாமே எப்படி ஆன் பண்ணணும் தான் சொல்லித் தராங்க. அப்படி இல்லை ஃபோன் ஆன் ஆகுது, லோகோ ஸ்டக்கு, இல்லை சாஃப்ட்வேரு எதை எதை எப்படி பண்ணணும் அதுவும் சொல்லித் தராங்க. நீங்கள் எதுவாக இருந்தாலும் நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டாக கரெக்டாக நீங்கள் நீங்கள் கொடுத்த காசுக்கு ஒர்த்து நீங்கள் நினைப்பீங்க, கற்றுப்பீங்க.
தெலுங்குல பேசுறியாடா? தெலுங்குல பேசுறியா?
பேசுவாண்ணா, தமிழ் சரியா வராது.
த இவருக்கு ஆந்திராலேருந்து வந்தார். தமிழ் கொஞ்சம் திக்கி திக்கி பேசுவார். அதனால தான் கொஞ்சம் பதட்டம் ஆகிட்டார். எப்பவுமே கொஞ்சம் நல்லா பேசுவார். இன்றைக்கின்னு பார்த்து இன்றைக்கின்னு பார்த்து ரொம்ப படபடன்னு லேக் ஆகிடுச்சு அவருக்கு.
லேக் ஆயிடுச்சு.
வீடியோ பார்த்ததுனால லேக் ஆகிடுச்சான்னு தெரியல. எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் வேணால் நேரில் வந்து பேசி பாருங்கள் அவர்கிட்ட, என்னோட சூப்பராக பேசுவார் அவர்.
ஆகாஷ் புரியுதா?
தமிழ் கிளாஸில் எப்படி போகுது? தமிழ்
ஆ சூப்பராக போகும்.
நல்லா சொல்லித்தராங்களா?
ஆ சூப்பராக.
பக்கம் பக்கத்தில் இருக்கிற பையன் சொல்ல பேசவே இல்லை, ப பதப்பதன்னு ஆகிட்டான். வீடியோவில் பார்த்தா நாம் சொல்கிற மாதிரி இருக்கும்ல, நீ சொல்லலாம். அதனால தானா நீ
இதுவா?
மோகன் பேசுவானா?
சரி, நேராக வந்தால் நான் ஜாயின் பண்ணணும்னு வந்து உங்ககிட்ட கேட்டால் கண்டிப்பாக பேசுவீங்களா?
ஆ பேசுவோம்.
அண்ணா நான் பேசுவேண்ணா. ஆ
ஏ இல்லை இல்லை, ஆஃப் ஆயிடுச்சு பாரு கீழே. அப்படியே ஆன் பண்ணு ஆன் பண்ணு.
டைமர் டைமர் ஆஃப்.
ஆ ஆ
இவன் அழுத்திட்டானா?
இல்லை இல்லை, சிக்ஸ் மினிட் தான்.
இல்லை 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 இல்லை, Six minute.
Timer off.
பெருமாளே.
Andhra Reddy గారు చెప్పండి అండి,
சொல்லு ப்ரோ, ரிவ்யூ சொல்லு ப்ரோ,
நல்லா சொல்லித் தராங்களா?
சொல்லித் தராங்க.
ஃபீட்பேக்.
வரும்போது எனக்கு எதுவுமே தெரியல. ஆனால் இப்போ சிபியூ ரீபாலிங்கு கிளாஸ் ஒர்க்கு எல்லாம் கற்றுன்னுக்கிறேன் நான். நம்பி வரலாம்.
ஓகே, டவுட்டு எத்தனை நேரம் கேட்டாலும் சொல்லித் தராங்களா அப்புறம்?
ஆ, எத்தனை வாட்டி கேட்டாலும் டவுட் சொல்லி தராங்க.
ஓகே, இப்போ அப்படியே உள்ளே அப்படியே போயிட்டு கையில் தூக்குங்க பார்க்கலாம். ஆ, ஃபஸ்ட்லேருந்து எப்படி போகணுமோ அப்படி போனால் தான் கரெக்டாக உள்ளே போவோமே. நீங்கள் பாட்டுன்னு உள்ளே நுழைச்சிட்டு எப்படின்னா போகலான்னு நினச்சா உள்ளே போகாது. ஆ, அப்படி தேய்ச்சிட்டு எடுத்துன்னு போகணும். எப்போவுமே அம்மா தேய்ச்சிட்டு எடுத்துன்னு போனீங்கன்னா கேர்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டு வேலை வரவே வராது. இல்லைனா போலரைசர் கட்டாகி வரும். தூக்கு டிஸ்பிளே வரும். ஆ, தூக்கு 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 தூக்கு, பரவாயில்ல. ஆ, தூக்கு, அப்படியே பிடிச்சிக்கோ ஒரு கையில். ஆ, ஆஃப் பண்ணி கிளாஸ் எடுத்துக்கங்க. அப்படியே ஒரு காட்டிவிடு, வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம்.
Next month next month.
ஆ, class class காமிச்சு. சரி, கடைசியாக உன்னை பார்த்து இங்கே எதனா கற்றுக்கணுன்னு வரேன்னு சொன்னீங்கன்னா சொன்னீங்கன்னா வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். இங்கே வந்தால் என்ன எப்படி கற்றுக்கலாம், எப்படி சொல்லித் தராங்க, டவுட்லாம் எப்படி?
வந்தால் சீப் லெவலில் எல்லாம் நல்லா கற்றுக்கலாம்.
சிப்ல
சூப்பராக கற்றுக்கலாம். எல்லாமே டவுட் கேட்டாலும் திரும்ப திரும்ப சொல்லித் தராங்க.
ஓகே Okay okay.
எல்லாம் கற்றுக்கலாம் எல்லாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், செப்டம்பர் பேட்சா எல்லாமே ஃபுல் ஆயிடுச்சு. அக்டோபர் பேட்ச் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போயே ரெண்டு சீட் ஃபுல் ஆயிடுச்சு. இன்னும் பதினெட்டு சீட் இருக்குது. யார் யார் புக் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற நம்பருக்கோ டிஸ்கிரிப்ஷன்லையோ அல்லது ரீல்ஸ்லேயும் கொடுத்துருப்பேன், அந்த நம்பருக்கோ கால் பண்ணியோ இல்லை நேரில் டெமோ கிளாஸ் வந்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நேரில் யார் வரீங்களோ அவங்களுக்கு தான் இன்னும் பக்காவாக நீங்கள் போகும்போது ஜாயின் பண்ணிட்டு தான் போவீங்க. அந்தளவுக்கு உங்களுக்கு டெமோ கிளாஸ் நான் கொடுக்குறேன். நேரில் வாங்க. Thank you. திருப்பியும் சண்டே லீவு. நான் வந்து பார்த்தீங்கன்னா சிமேட்டிக் வீடியோ போடுறேன். அதே மாதிரி மண்டே லைவில் பார்க்கலாம். Thank you friends, bye bye.
போகணும்ண்ணா, போகணுண்ணா.